ුන් මල ක වල්ලේ මොකද කියන්න පැට්ටල් වැඩි කරලා දප කියද කියන්නදේ තන பதினஞ்சு கூட பதினஞ்சு என்ன செய்யுது என்ன செய்ய தெரியவே தெரியாது தெரியாம திடீர்னு மஸ்காஸ்து வேலை கூட்டுறதா மஸ் காஸ்து மஸ்காஸ்து கட்டணி கூட்டத்தானே வேணும் டீசல் வலி கூட்டினு கூட்டத்தானே வேணும்

பாப்பா ஜன்னல் தான் நல்ல ஒரு முடி உடைகള് குடுக்கவேணும். டீல் வேற ஒன்றே இல்ல. நல்லே கூட்றே தான். கூட்டும் போது அப்படி தான் போஸ்ட். நான் நிறைய கூடுவாங்க. குறைக்கும் போது 10 ரூபாய் 12 ரூபாய் குறைப்பாங்க. அப்படி தான் நம்ம கவர்மெண்ட். அப்புறம் என்ன பண்ணு? நம்மளோ கவர்மெண்ட் போற என்ன கஸ்டமர் கூட திரும்ப என்ன இருக்கு. ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம நூறு ரூபா ஓடுறோம் அது நூத்தி இருபது ரூபா கேட்டா அவங்க ஒரு மாதிரிதான் யோசிப்பாங்க என்ன பண்ண அப்பதான் போயிட்டு இருக்கேன்